Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இந்த மேஷராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டால் செவ்வாய். இந்த செவ்வாய் 1.5 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு, 45 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு ஒரு இடத்துங்களில் வரும். சூரியன் 5வது இடத்திலோ 9ஆம் இடத்திலோ பயணிக்கும் காலத்தில் இந்த வர செவ்வாய் ரிவேஸ் ஆகிடும். அப்படி வக்ர நிலைன்னு சொல்லுவாங்க. அப்போது ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த நேர்நிலையில் வரும்போது ஒரு இடத்துக்கு பணம் கொடுத்துருந்தா அந்த பணத்தை ரிஜிஸ்டர் பண்ண முடியாத வக்ர நிலையாகும். நேற்று தாரேன்னு சொன்னால் அன்றைக்கி தரலையே அப்படி சொல்லுவாங்க. நிலமோ வேறு ஏதாவது ஒரு வேலையோ இன்டர்வியூ வந்துருச்சுங்க, இன்டர்வியூலாம் முடிச்சிட்டேங்க, ஆனால் இன்னும் எனக்கு ஃபைனலாக வரலன்னுவாங்க. இதெல்லாம் வந்து இந்த செவ்வாவன் ஆதிக்கத்தை உட்பட்டது. அது காக்கி ஆடைகளை போடுபவர்களுக்கு அது சுட்டி காட்டும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் அரசை சார்ந்த உத்தியோகங்களுக்கு செல்வதற்கும் பாதுகாவலர்களாக காக்கி சட்டைக்கு உரியது செவ்வாவின் ஆதிக்கம். அப்படிப்பட்ட அந்த செவ்வாவின் ஆதிக்கத்திலும் இந்த சூரியனுடைய ஆதிக்கத்திலும் மேசராசி நேயர்கள் என்ன செய்வாங்கன்னா, முதல்ல 5ஆம் இடத்துக்குடையவன் தான் சூரியன். அவன் 9இல் இருக்கிறான். அந்த 9இல் இருக்கும்போது பிதா பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறான். இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் உங்களை பாதுகாக்கும். அதை திட்டவட்டமாக நீங்கள் பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு 2 வீடு இருக்குது. ஒன்று விருச்சிகமும் உங்கள் வீடு தான், மேஷமும் உங்கள் வீடு தான். ஆனால் 2 குணமும் உங்களை சார்ந்திருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த இடத்துல வந்து செவ்வாய் எப்படி இருக்கிறானோ அதை பொறுத்து அவனுடைய மனோபாவங்கள் இருக்கும். சரம் ஸ்திரம் உபயன்னு சொல்லுவோம். அந்த சரஸ்திர உபயனும் போது சரராசியில் மேசமும் உபயராசியை ஸ்திரராசியில் விருச்சிகமும் இருக்குது. இந்த 2 குணங்களும் அவர்கள் அவர்கள் பிறந்த நேரத்தில் அந்த கிரகம் எங்கிருந்ததோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இருந்தாலும் பொதுவாக மேசராசி நேயர்களுக்கு உங்களுடைய சூழல் இன்று தேடி அலைந்த அந்த காரியங்கள் வெற்றியாக நடக்கும். மிகவும் அற்புதமான தொழில் அமையும். அந்த தொழில் அமைவதற்கு ஒரு சிலருக்கு போராட்டமாக இருக்கும். ஏனென்றால் அவர்களுடைய உருவம், அவருடைய உயிர் படைக்கும்போது சனியின் சாரத்தில் இருந்திருந்தால், இல்லை பகை கிரகத்தின் சாரத்தில் இருந்தால் அவர்களுக்கு தான் தடையும் தாமதமும் கொடுக்கும். 3, 6, 11 இருந்தால், 3, 6, 10, 11 செவ்வாய் இருந்து குரு பார்ப்பானேயானால் அவன் அரசாங்க உத்தியோகத்தில் படிப்படிப்பாக உயர்ந்து ஒரு பட்டத்தை அடைவான் என்பது இயற்கை. பொதுவாக மேஷராசி நேயர்கள் அரசு உத்தியோகத்திற்கு போகின்ற அருகதை உடையவர்கள் எல்லாத்துக்கும் கவனமாக கண்ட்ரோலாக வாழக்கூடியவர்கள். அந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்றால், அதனுடைய பாதகஸ்தானத்தில் இருக்கும் சனி மூன்றாம் பார்வையாக மேசத்தை பார்ப்பதாலும், இந்த சூரியன் 9ஆம் இடத்தில் இருப்பதனாலும் இந்த இவர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நடக்கும், சற்று தாமதமாக நடக்கும். அந்த தாமதமாக நடக்கும் வரை மேசராசி நேயர்கள்லாம் என்ன செய்வாங்க, ஒரு காரியம் சொன்னால் உடனே நடக்கணும். அவங்க மிலிட்ரி மேன், அட்டென்ஷன்னா அட்டென்ஷன் தான். அப்படி இருக்கும்போது இந்த பரபரப்பையும் இந்த அவசரத்தையும் நீங்கள் சற்று தாமதப்படுத்த வேண்டும். இப்படி தாமதப்படுத்தினால் அந்த மேசராசியில் கேது, சுக்கிரன், சூரியன் என்ற 3 நட்சத்திராதிபதிகள் அது உள்ளே இருக்காங்க. அந்த 3 நட்சத்திரத்திற்கும் கேது, சுக்கிரன், சூரியன் என்ற மூவரும், ஒருவர் என்னன்னா 2க்கும் 7 கூடைய சுக்கிரன், இன்னொருத்தர் யாருன்னு கேட்டால் 5 கூடைய சூரியன், அவர் 9ல் இருக்கார். ஆகையினால காதல் வயப்படக்கூடாது. பட்டாலோ அப்படி அதை சார்ந்து நீங்கள் செயல்பட்டாலோ உங்களுக்கு தர்ம சங்கடமான நிலை வரும். அதே நேரத்தில் உங்கள் அன்பையும் உங்களோட அறிவையும் உங்கள் திறமையும் 30 வயசு, ஒரு 45 வயசு, ஒரு 60 வயசு மூன்றாக பிரிச்சிங்க. இந்த 30 வயசுக்குள்ளே உள்ளவங்க காதல் வசப்படுவாங்க. அவங்க படுறதுக்கு காலதாமதமான திருமணம் உள்ளவர்கள், செவ்வாய் தோஷம், ராகு தோஷம் இப்படிலாம் சொல்கிறாங்களே, அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த காலதாமதம் வரும். அதே சுக்கிரனோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நடக்க மாட்டேங்குதுன்னா முன் ஜென்மத்தில் முன்னோர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த பெண்களுக்கு சாபத்தில் அகப்பட்டிருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு காலதாமதமாகும். அதே நேரத்தில் கேது அடுத்து சூரியன் வரான், 5ஆம் இடத்துக்குடையவன், எல்லாமே சரியாக இருக்குங்க, ஆனால் திருமணம் நடக்கலைங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பவர்கள் சூரியனையும் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானையும் வணங்கி உங்களுடைய அருமையான இந்த பொற்காலத்தை பயன்படுத்தி இந்த 2025 ஆண்டு காலங்களை நன்றாக பயன்படுத்தி நீங்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் Siddha Yogi Perambalavanan. வணக்கம். வாழ்க வாழ்க.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.